ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு நான்வெஜ் கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஒரு கிரேவி போதுங்க, நம்ம சப்பாத்தி, ரோட்டி, பரோட்டா, ஈவன் சாப்பாடு, தோசை கூட கூட சூப்பர் காம்பினேஷனுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். என்னோட ஸ்டைலில் prawn gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. Welcomes to Dheeps Delicious Kitchen. இதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவு ப்ரான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இதோட வயிற்று பகுதியிலும் மேல் பகுதியிலும் இந்த மாதிரி ஒரு கருப்பாக ஒரு குடல் மாதிரி இருக்கும். அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இது குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது வயிற்று வலி வரும். அதனால எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இது க்ளீன் பண்ணி எடுத்துட்டு கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மறுபடியும் மஞ்சத்தூள் போட்டு நான் ஊற வச்சு வச்சிட போகிறேங்க. அப்போ தான் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஒரு கடாய் சூடு பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் விட்டுக்கலாங்க. இது கூட கடுகு, சீரகம், சோம்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டை தட்டி சேர்த்திருக்கேன். ஒரு சின்ன இஞ்சி இஞ்சியும் சேர்த்து தட்டி சேர்த்திருக்கோம். பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி சேர்த்திருக்கேங்க. இது நல்லா வதங்கட்டும். இது சீக்கிரம் வதங்கறதுக்கு நான் கல்லுப்பு சேர்த்தி வதக்க போகிறேன். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நான் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுறேன். இது கூட ரெண்டுலேருந்து மூணு தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூளையும் சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. இது எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூளும் சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதிலிருந்து ரெண்டு கரண்டி அளவு நான் வந்து மசாலுக்காக இதுலேருந்தே எடுத்து அரைச்சி சேர்த்திக்க போகிறேங்க. இப்போ அரைச்சி இதையும் சேர்த்திட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு எண்ணெயிலேயே நல்லா வதக்குங்க. எண்ணெயில் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி அதையும் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா மச பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற ப்ரானை சேர்த்திக்கலாம். ப்ரானோட குக்கிங் டைம் பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தான். கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டால் போதும். இல்லைன்னா ரப்பர் மாதிரி ஆயிருங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பரான prawn gravy ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லி, பராட்டா, சாப்பாடு கூட கூட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டு நிஜமாவே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.